வணக்கம். மீன ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். ஒரு வார்த்தையில் சொல்வதென்றால் விரய சனியின் ஆதிக்கத்தினால் பல செலவுகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. மாதம் பிறக்கும் பொழுதே மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் உங்கள் ராசிநாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெற்றும் வக்கரம் பெற்றும் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவருடைய பார்வை உங்கள் ராசியிலேயே பதிவது மிகப்பெரிய யோகம். ஆனால் மாத தொடக்கத்திலேயே 6வது நாளே வக்கரமாகி 4ஆம் இடத்திற்கு அவர் சென்று விடுகிறார். இதன் மூலம் அவர் அர்த்தாஷ்டம குருவாக மாறி அமர்ந்திருப்பார். எல்லாவற்றிலும் சற்று கவனமாக நீங்கள் இருக்க வேண்டும். வீண் விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. உடல் நலனில் நீங்கள் சற்று அக்கறை காட்ட வேண்டிய சூழ்நிலையும் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஏற்படும். வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவும் நடக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நேரத்திற்கு தூங்குவது, நேரத்திற்கு சாப்பிடுவது என்பதன் மூலம் உங்களுடைய உடல் நலத்தை நீங்கள் பேணி காத்து கொள்ள முடியும். குரு 4ஆம் இடத்தில் இருப்பது அவ்வளவு நல்லதல்ல என்று கூட சொல்வார்கள். காரணம், பண நெருக்கடி, பண தேவைகள், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு ஏற்படும். தொழிலில் மாற்றம் செய்யலாமா, உத்தியோகத்தில் மாற்றம் செய்யலாமா என்றெல்லாம் யோசிக்க தொடங்குவீர்கள். ஒரு வேலை நிமித்தமாக அலைச்சல் அதிகரிக்கும் பொழுது சலிப்பும் எரிச்சலும் உங்களுக்கு ஏற்படுவது இந்த மாதத்தில் தவிர்க்க முடியாததாக மாறிவிடும். குடும்பத்தில் ஒன்றுக்கு மாற்றி ஒன்று என்று பழைய பிரச்சனைகள் தலை தூக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சிக்கு அதையெல்லாம் குறுக்கீடாக இல்லாமல் பார்த்து கொள்வது மிக மிக அவசியம். இது போன்ற நேரங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தில் குருவின் சஞ்சாரமும் சனியின் சஞ்சாரமும் எப்படி இருக்கிறது என்பதையும் நல்ல ஜோதிடரை சந்தித்து கேட்டுக்கொள்ளுங்கள். மார்கழி மாதம் 7ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் வந்து அமர்வார். உங்கள் ராசிக்கு 3, 8 இந்த 2 இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தொழில் ஸ்தானத்திற்கு வரும்பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்குவார். பிறரை நம்பி எதையும் ஒப்படைக்காமல் உங்களுக்கு தேவையானதை நீங்களே செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உயர் அதிகாரிகளிடம் மாட்டாமல் இருப்பது நல்லது. வேலை பளுவும் உடன் பணிபுரியும் நபர்களால் சிறு சிறு தொல்லைகளும் ஏற்படும். குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு போன்றவற்றை இந்த நேரத்தில் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களுக்கு வரக்கூடிய நெருக்கடிகள் வெகுமளவு குறைந்துவிடும். மார்கழி மாதம் 30ஆம் தேதி மகர ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு உச்சம் பெற்று அமர்கிறார். உங்கள் ராசிக்கு 2, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். அவர் வலிமை அடையும் இந்த நேரம் பணம் அதிகமாக உங்கள் கையில் நடமாடும்.
உரிய பங்கீட்டை முறையாக பங்கிடுவதன் மூலம் நண்பர்களிடையே உங்களுக்கு பிரச்சனை வராமல் நீங்கள் காத்துக்கொள்ளலாம். சகோதர சகோதரிகளின் பாச மழையில் நனையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த காலகட்டத்தில் கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் தாமதம் ஏற்பட்டாலும் கூட வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல நல்ல பலன்கள் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் நடக்க ஆரம்பிக்கும். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு பல நல்ல விஷயங்கள் காத்திருக்கிறது. அதே நேரத்தில் எல்லாவற்றிலும் மிகுந்த கவனத்துடன் இருக்கும் பொழுது எல்லோருக்குமே, அதாவது எந்த வயதினராக இருந்தாலும் மீனராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். விரயங்கள் ஏற்படாமல் பெண்கள் பார்த்து கொள்ளுங்கள். வீடு மாற்றம் அல்லது ஊர் மாற்றம் என்பது பெண்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு நீங்கள் தொடர்ந்து அதை சர்ச் செய்து பார்க்கும்போது 12 ராசிகளுக்குமான பலன்களும் உங்களுக்கு காத்திருக்கிறது. மீண்டும் புத்தாண்டு பலனுடன் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.